நாரும் என்று போடுவார். என் கலந்த மாயம் என்ன என்ன மாயமீசனே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம
சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
ஓடி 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 ஓடி
உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாடி
நாட்களும் கழிந்து போய் வாடி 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 போன மாந்தர்கள் கோடி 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 கோடி
எண்ணிறைந்த கோடியே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்ததில்லையே, என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்து கொண்டிடின், என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லரோ, என்னிலே இருந்து இருந்து யானும் கண்டு கொண்டனே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
நானதேது நீயதேது நடுவில் நின்றதேதடா, கோணதேது குருவதேது கூறிடும் குலம்பரா, ஆவதேது அழிவதேது அப்புறத்தில் அற்பதும் ஈனதேது ராம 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 என்ற நாமமே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
அஞ்செழுத்தில் பிறந்து அஞ்செழுத்திலே வளர்ந்து அஞ்செழுத்தை ஓதுகின்ற பஞ்சபூத பாவிகள் அஞ்செழுத்தில் ஓரெழுத்து அறிந்து கூற வல்லிரேல் அஞ்சல் அஞ்சல் என்ற நாதன் மம்பலத்தில் ஆடுமே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
இடது கண்கள் சந்திரன் வலது கண்கள் சூரியன், இடக்கை சங்கு சக்கரம் வலக்கை சூழமான் மழு, எடுத்த பாதம்
அங்க இருக்க அங்கே
குங்குமம் அங்கேயே இருக்கு.
அப்புறம் உடல் கலந்த நின்ற மாயம் யாவர் காண வல்லரோ.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
உருவமல்ல வெளியமல்ல ஒன்றை மேவி நின்றதல்ல மருவமல்ல காதமல்ல மற்றதல்ல அற்றதல்ல பெரியதல்ல சிறியதல்ல போகமாவிதான் தானுமல்ல அரியதாகி நின்ற நேர்மை யாவர் காண
வல்லரே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய. குங்குமம் மஞ்சள் வைமா.
ஓம் நம
சிவாய ஓம் நம சிவாய. வேப்ப மரத்துக்கு.
ஓம் ஓம் நம சிவாய.
மண்கலம் கவிந்த போது வைத்து வைத்து அடுக்குவார், வெண்கலம் கவிந்த போது வேண்டுமென்று பேணுவார், நம் கலம் கவிந்த போதும் நாரும் என்று போடுவார். என் கலந்த நின்ற மாயம் என்ன மாயம் ஈசனே.
ஓம் நம சிவாய ஓம்
ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
ஆனவெஞ்செழுத்துலே அண்டமும் அகண்டமும் ஆனவஞ்செழுத்துலே ஆதியான மூவரும் ஆனவஞ்செழுத்துலே ஆகரமும் ஆகரமும் ஆனவஞ்செழுத்துலே அடங்கல் வாழ வல்லரே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
நினைப்பதொன்றும் கண்டிலே நீயலாது வேறில்லை, நினை நினைப்புமாய் மறுப்புமாய் நின்ற மாய்கை மாய் மாய்கையே அனைத்துமாய் அகண்டமாய் அனாதி முன் அனாதியாய் எனக்குள் நீ உனக்குள் நான் இருக்குமாறு எங்கனே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம. சந்தனம் ஒரு டப்பா இருக்கு பாருமா.
ஓம் நம சிவாய.
பண்டு நான் பறித்ததென்று பன்மலர் எத்தனை ஜெபித்து மந்திரங்கள் எத்தனை மிரண்டராய் திரிந்த போது இறை இறை நீத்த நீர்கள் எத்தனை மீளவும் சிவாலயங்கள் சூழ வந்ததெத்தனை.
சந்தனம் இருக்குமா? ஒரு டப்பா சந்தனம் இருக்கு. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
அம்பலத்தை அம்பு கொண்டு அசங்கென்றால் அசங்குமோ? கம்பமற்ற பார்க்கடல் கலங்கென்றால் கலங்குமோ? இன்பமற்ற யோகியை இருளம் வந்து அணுகுமோ? செம்பொன் அம்பலத்துலே தெளிந்த சிவாயமே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
அவ்வெனும் எழுத்தினால் அகண்டமும் எழுமாகினாய் ஒவ்வொன்றும் எழுத்தினால் உரித்தரித்து நின்றனை மவ்வெனும் எழுத்தினால் மழங்கினார் வையகம்.
மாலை மேல போடலாம்ல.
அவ்வம் அவ்வம் அமர்ந்த சிவாயமே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
இல்ல இல்ல, அந்த சைடுல இருக்கிறதே இருக்கட்டும்.
நம சிவாய ஓம் ஓம் நம
வெள்ளை மேல வந்துட்டோம், வெள்ளை மேல வந்துட்டோம்.
ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய.
அது திருப்பிடுங்க.
மூன்று மன்றத்தில் மூன்று மண்டலத்திலே முற்றி நின்ற தூணிலும் வாயினும் நவின்றெழுத்த ஆசுரம் ஈன்றதாயம் அப்புறம் எடுத்துரைத்த
சரி, விடு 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 இந்தாங்க, மல்லி இந்தாங்க, மல்லி இந்தாங்க. அதை விடுங்க.
ஒன்று மோரம் எழுத்துலே உங்கதில்லையே.
மல்லி, மல்லி ச- சிரசுல மல்லி.
ஓம் நம சிவாய ஓம்
அம்மா கரெக்டா ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. அம்மா மல்லி சிரசுல வைக்க.
ஓம்
ஓம் நம சிவாய.
நமச்சிவாய அஞ்செழுத்தும் நிற்கும் நிலைகளே நமச்சிவாய மஞ்செழுத்தம் பஞ்சனம் பஞ்சமான மாய்- மாய்களே.
அது அப்படியே கீழே கீழே, கீழே. மேல, மேல.
நமச்சிவாய அஞ்செழுத்தம் நம்முள்ளே இருக்கவே நமச்சிவாய உண்மையை நன்கூரை செய்ய நாதனே.
அப்படியே கீழே
ஓம் நமச்சிவாய ஓம்
இது இந்த இந்த பூ வைங்க.
ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய.
கட்டாததான் ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
இல்லை இல்லை என்று இழம்புகின்ற ஏழைகள் இல்லை நின்ற ஒன்றை இல்லை என் உலகமே. இல்லை இல்லை என்ற மல்ல இரண்டும் ஒன்று நின்றதை எல்லை கண்ட கொண்டறினி பிறப்பதற்கு இல்லையே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
கார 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 காவல் ஊழி காவலன் போற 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 போரில் நின்ற புண்ணியன் மாற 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 மாறங் மரங்களும் ஏழ்மேத்தித ராம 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 நாமம் என்னும் நாமமே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
விண்ணில் உள்ள தேவர்கள் அரிய நாமை பொருள் கண்ணில் அணியாகவே கலந்து நின்ற எம்பிரான் மண்ணெல்லாம் பிறப்பறுத்து மலரடைகள் வைத்த பின் அன்னலாரம் எம்முள்ளே அமர்ந்து வாழ்வதுண்மையே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
அகரமான தம்பலம் அனாதியான தம்பலம், உகாரமான தம்பலம் உண்மையான தம்பலம் மகாரமான தம்பலம் வடிவமான தம்பலம் சீராகமான தம்பலம் தெளிந்த சிவாயமே.
அம்மா, வில்வம் எடுங்க. அங்க வில்வம் இருக்கு.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஏற்கனவே நம்ம பதிவு போட்டிருப்போம். கைலாசநாதர் கோவில் பக்கத்தில் மயானத்தில் இறைவன் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அந்த கோவிலில் தொடர்ந்து நம்ம அம்மையப்பன் அடியார்கள் திருப்பணி அறக்கட்டளை சார்பாக பிரதோஷ வழிபாடை இன்றைக்கி முத முறையாக சனி பிரதோஷ வழிபாடு தொடங்கியிருக்கோம். இது தொ இதை தொடர்ந்து நம்ம வழிபாடு அங்கே அங்கே நடத்தணும். மேற்கொண்டு மேற்கூரை அமைக்கிறதுக்கும் நம்ம வந்து ஒரு வழிவகை செய்யணும். இந்த இறைவனை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இவர் கிட்டத்தட்ட அஞ்சு அடிக்கு மேலே இருக்கார். இவர் வந்து மயானத்தில், அதாவது கரிக்குளம் அப்படின்ற ஒரு கொட்டு ஒரு குளத்து பக்கத்தில் மயானத்தில் நடுவில் இருக்கார். இவர் ஒரு ரெண்டு மூணு தலைமுறைக்கு மேலேருந்தே சுவாமி வந்து எங்கேயோ பக்கத்தில் மூலையில் எங்கேயோ கிடந்தது அப்படின்னு தான் சொன்னாங்க. இப்போ தான் வந்து ஒரு கடந்த ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி நிமித்தி வச்சுருக்காங்க. ஆனாலும் அவர் மயானத்தில் இருக்கிறதால வழிபடலை, வழிபாடு இல்லை, அங்கே வழிபடக்கூடாது அப்படின்றதுக்காக எல்லோரும் தயங்கி தான் இருக்காங்க இப்போது. ஆனால் இறைவன் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க எப்படி இருக்கார். ஏன்னா இது இவர் வந்து எல்லா இடத்துலலாம் இந்த அளவுக்கு பிரம்மாண்டமெல்லாம் எங்கேயும் இருக்க மாட்டார், உங்களுக்கே தெரியும். இது வந்து பல நூற்றாண்டு காலமாக வழிபாடு இல்லாமல் இருக்குது அப்படின்னு நினைக்கிறோம். ரெண்டாவது, இந்த கோவிலை சுற்றி நிறைய கற்களும் இருக்குது. அதனால் இது மேபி ஒரு காலத்தில் ஆலயமாக கூட இருந்திருக்கலாம். இந்த இறைவனுக்கு மயானத்தில் இருக்கிறதால இந்த நேராக இந்த மயான வழியை பயன்படுத்த முடியாது. ஆனால் மாற்று வழி ஏதாவது இருக்கான்னு பார்க்கலாம். இல்லை அவருக்கு வேறு ஏதாவது இடம் அமைதான்னு பார்க்கணும். இது எல்லாமே வந்து பொதுமக்கள்கிட்டையும் அடியார்கிட்டையும் தான் இருக்குது. நாங்கள் இந்த திரு இந்த சுவாமிக்கு வந்து பணி தொடங்குறப்ப கூட எங்களுக்கு ஒரு அச்சமாகவும் இருந்தது. எப்படி எப்படி நல்லபடியாக முடிக்க போகிறோம் அப்படின்னு ஒரு தயக்கம் இருந்துச்சு. ஒரு ரெண்டு மணி போல் போனோம். முதல்ல இடத்த சுற்றி எல்லாத்தையும் சுத்தம் படுத்தணும். நிறைய ஈச்ச மரத்துக்கு நடுவில் சுவாமி இருக்கார். சுற்றி வர்றதுக்கு கூட இடம் இல்லை, ரொம்ப அசுத்தமாக இருக்குது. நம் அதுக்கப்புறம் எல்லாத்தையும் சுத்தப்படுத்திட்டு அதுக்கப்புறம் ஒருத்தர் ஒருத்தராக வர ஆரம்பித்தாங்க. இறைவன் யார் யாரெல்லாம் யார் யாருக்கு பாக்கியம் இருந்ததோ அவங்க எல்லாமே வந்தாங்க. வந்து இறைவனை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்க அவங்கவுங்களால யார் யாரெல்லாம் என்ன உதவி பண்ண முடியுமோ எல்லாரும் பூஜை பொருள்கள் கொண்டு வந்து எல்லாருடைய உதவியோடு எல்லா அடி அடியார் பெருமக்களுடைய உதவியால் இன்றைக்கி சிறப்பான அலங்காரம் பூஜையோடு சுவாமி ரொம்ப அருமையாக ஒரு நீங்கள் பார்த்துருப்பீங்க. முதல்ல உள்ள இறைவனுக்கும் இப்போ உள்ளவருக்கும் ஒரு எண்ணெய் காப்பு இட்டு அதுக்கப்புறமா அபிஷேகம், தொடர்ந்து அபிஷேகம் எல்லாமே முடித்து இன்றைக்கி வந்து சாமி இருக்கார். இதை போல் எப்போவுமே மங்களமாக இறைவன் இருக்கணும். இதுக்கு அடியார் பெருமக்களாகிய எல்லாருமே வந்து இணைஞ்சு இது இதுக்கான என்ன தீர்வுன்னு தேடணுன்னா கண்டிப்பாக இறைவனும் வழிகாட்டுவார் நம்மோட இருந்து. அதனால் பாருங்கள், நீங்கள் இந்த பதிவில் பார்த்துருப்பீங்க, நம்ம ரெண்டு மணிக்கு வந்து தொடர்ந்து இங்கே இருக்கிற எல்லா உழவாரம் எல்லாமே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சுவாமிக்கு அபிஷேகம்லாம் முடித்து திரும்புறதுக்கு மணி ஏழு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. இருட்டிடுச்சு ஃபுல்லாக. கடைசியாக வீடியோ முழுக்க ஃபுல்லாக எடுக்கணும்னு பார்த்தோம், ரொம்பவே இருட்டிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம எதுவும் பண்ண முடியலை. பாருங்கள், ரொம்ப கொஞ்சம் அங்கே வெளிச்சம் எதிர்பார்க்க முடியாது. மயானத்தில் போய் வெளிச்சம் வேணும்னு எதிர்க்க பார்க்க முடியாது. இருந்தாலும் நல்லபடியாக நிறைவாக எல்லாருமே பூஜை முடிச்சுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். சிவாய நம திருச்சிற்றம்பலம்.
நாத பறையினீர் அன்னே என்னோ
நாத பறையின
நான் முகன் நாளுக்கும்
நாதரின் நாதனார்
அன்னே என்னும்.
கண்ணஞ்சனத்தினர் கருணை கடலினர் உள் நின்று உருக்குவார் அன்னே என்னோ.
உள் நின்று உருக்கி உழப்பில்ல ஆனந்தம் கண்ணீர் தருவார் அன்னே என்னும்.
நித்தமனல நிரம்ப
ஐயா, கருணை அந்த இலைய எடுத்துட்டு வாங்க.
இருப்பரால் அன்னே என்னோ.
ஆடுற பூனுடை தோல் போடி பூசித்தோர் வேடம் இருந்தவ அன்னே என்னோ.
வேடமிருந்தவ கண்டு கண்டென் உள்ளம் வாடும் இது என்னை அன்னே என்னோ.
நித்தமணலர் நிரம்பழகியர் சித்தத்து இருப்பரால் அன்னே என்னோ.
சித்தத்தை இருப்பவர் தென்னன் பெருந்துறை அத்தரானந்தரால் அன்னே என்னோ.
ஆடுற பூனுடை தோல் போடி பூசித்தோர் வேடம் இருந்தவ அன்னே என்னோ.
வேடமிருந்தவ கண்டு கண்டென் உள்ளம் வாடும் இது என்னை அன்னே என்னோ.
ஆடுற பூனுடை தோல் போடி பூசித்தோர் வேடம் இருந்தவ அன்னே என்னோ. இருந்தவ கண்டு
கண்டென் உள்ளம் வாடும் இது என்னை அன்னே என்னோ.
நீண்ட கரத்த நெறீதரம் கொஞ்சியர் பாண்டினல் நாடரால் அன்னே என்னோ.
பாண்டின நாடர் பரந்தெழு சிந்தைய
கரிய சீர் உத்தர மங்கையர் மன்னுவது என் நெஞ்சில் அன்னே என்னோ.
மன்னுவது என் நெஞ்சில் மாலையன் காண்கிற
படையல் போடுங்க, பிரசாதம்.
அன்னே என்னோ.
அம்மா பிரசாதம்.
வெள்ளை கலிங்கத்தர் வெண்திரு முண்டத்தர் பள்ளி குப்பாய.
அம்மா, அது ரெண்டா இருங்க, இங்க ஒண்ணு வைக்கணும்.
பள்ளிக்கு
அந்த அந்த இலை இலை இலை.
உள்ளம் கவர் வரல் அன்னே என்னோ.
தாலி அருகி நீ
சரி, இது கல்லுக்கு முன்னாடி வச்சிடலாமா?
ஆலம்மையால் வரால் அன்னே என்னும்.
ஆலமையாலும் அடிகளார்
தம் கையில் தாளம்
இருந்தவர் அன்னே என்னும். தாளம்
தாளம் இருந்தவர் அன்னே என்னும். தையலோர் பங்கினர் தாபத வேடத்தர் ஐயம் புகுவரால் அன்னே ஐயம் புகுந்தவர் போதலும் என் உள்ளம்.
நான் போய் அம்மா, இந்நேரத்துக்கு எதுக்குங்க ஐயா?
கொண்டை
சரி, விடுங்க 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 விடுங்க. அப்போ வச்சிடலாமே.